ஈவினிங் போல் நம்ம வீட்டு சைடு ஒரு குரங்கு குட்டி ஒன்று வந்திருந்ததா, நானும் பட்டும் வெளியில் உட்காந்து அதே தான் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன், எங்கெங்கே போகுது அப்படின்னு. அதுக்குள்ளே அத்தை வந்து எங்கிட்ட சில்லுன்னு இருக்கு ஒரு பிளாக் டீ கிடைக்குமா அப்படின்னு கேட்டாங்களா. சரி ஓகே அப்படின்னு நான் அடிக்கடிலாம் குடிக்க மாட்டேன், என்னைக்காவது ஒரு நாள் தான். இப்போ அத்தைக்கு அப்பத்தாக்கு மட்டும் தான் டீ போட்டுட்டு வந்து பார்த்தா அத்தையை ஆளை காணோம். சரி அப்பத்தாக்கு மட்டும் கொடுத்துட்டு நம்ம ஆரஞ்சு ஒன்று இருந்ததா, எனக்கு எல்லா ஆரஞ்சுமே செட் ஆகாது, பட் இது சாப்பிடும் போதே தெரிஞ்சிச்சு செட் ஆகாது அப்படின்னா அதை அத்தைக்கு கொடுத்துட்டு, அத்தை எப்போவுமே அஞ்சு மணிக்கே ஒலை வச்சு ஆறு மணிக்கெலாம் சாப்பாடு எல்லாமே ரெடி ஆயிரும். இன்றைக்கி ஆள் உட்காந்து கதை பேசிக்கிட்டே இருந்தாங்க. அப்போ எனக்கு தெரிஞ்சு போச்சு அத்தை ஏதோ பிளான் பண்ணுறாங்க அப்படின்னு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அவங்களே வந்து சொல்கிறாங்க, நம்ம இன்றைக்கி சாதம் வைக்கலையே, நீ தக்காளி சாதம் கிண்டிடுறியா அப்படின்னு. நமக்கு தான் ஆல்ரெடி தெரியுமே, வீட்டில் வெஞ்சனத்துக்கு எதுவுமே காயெலாம் இல்லைனாலே அத்தை எப்பவுமே ஏதாவது சாதம் செய்ய தான் சொல்லுவாங்க. நாளைக்கு வியாழக்கிழமை தானே சந்தையில் வாங்கிக்கலாம் அப்படின்னு தக்காளி வெங்காயம் மட்டும் தான் இருந்தது, இருக்கிறத வச்சே சிம்பிளாக முடிச்சாச்சு. இன்றைக்கி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அந்த ஆச்சி வெறும் மசாலா பொடி சேர்த்தேன். நான் எப்போவுமே அது சேர்க்க மாட்டேன், எனக்கு இருந்ததே அப்படின்னு போட்டேன். காரம் மட்டும் கொஞ்சம் தூக்கலாக இருக்கும்னு நினைக்கிறேன். அரிசி நல்லா இருக்கா இல்லை நான் நல்லா சமைக்கிறேன்னு தெரியல, பட் சாதம் நல்லா பஞ்சு மாதிரி வந்திருந்தது. மதியம் வச்சுருந்த கூட்டு வெங்காயம் வச்சு சாப்பிட்டாச்சு. சொன்ன மாதிரி காரம் கொஞ்சம் தூக்கலாக தான் இருந்தது. அப்போ தான் தனியாக தனியாக குடிச்சு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. பட்டுக்கு மட்டும் கொஞ்சம் தக்காளி சாதமும் இது ஒயிட் ரைஸும் சேர்த்து வச்சேன், ஏன்னா காரம் அதிகமாக இருக்குல்ல அதனால். இன்றைக்கி நம்ம ஃபேமிலியில் விமல்ராஜ், பெருமாள், தாகிரா பானு உங்களுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். அப்புறம் பாலா, சத்யா உங்களுக்கு இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். பாய் பாய்.